அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. பட்டாணியும் உருளைக்கிழங்கு வச்சு செம்ம சூப்பரான டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் குருமா செய்யப்போம். வாங்க அந்த குருமா எப்படி செய்யலாங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் பார்க்கலாம். பட்டை அரை இன்ச், கிராம்பு 4, ஏலக்காய் 2, கல்பாசி கொஞ்சம், ஒரு பிரியாணி இலை, ஸ்டார் ஆனிஸ், சோம்பு அரை ஸ்பூன், காஞ்ச பட்டாணி 1/4 கப் அளவு. அதை 8 மணி நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி ஊறவும் நம்ம தண்ணியை நிறுத்திட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதான். அதே மாதிரி 2 உருளைக்கிழங்கு க்யூப் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெரிய வெங்காயம் 1, அதை நல்லா ஸ்லைஸாக வந்து இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். பூண்டு 4 பல், இஞ்சி 1/4 இன்ச் அளவு, பச்சை மிளகாய் 3, காரம் கூட சாப்பிட்றவங்க இன்னும் 2 பச்சை மிளகா கூட கூட சேர்த்துக்கங்க. புதினா கொத்தமல்லி கொஞ்சோன்னு எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவு துருவிய தேங்காய், சில்லாக இருந்தால் 4 தேங்காய் சில், கடலை 1 டேபிள் ஸ்பூன் அளவும், பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன் அளவும், கசகசா அரை டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு. மிக்சி ஜாருன்னு எடுத்துக்கிட்டேன். அந்த மிக்சி ஜாரில் நம்ம துரி வச்ச தேங்காய் 1/4 கப் அளவும் அதை வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். பூண்டு 4 பல் அளவும், அதே மாதிரி இஞ்சி அரை இன்ச் அளவு இஞ்சியும், 1 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையும், 1 டேபிள் ஸ்பூன் அளவு நடக்கடலையும் இதோட சேர்த்துக்கிறேன். அடுத்து கசகசா அரை ஸ்பூன் அளவு கசகசாவும் இதோட சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். ப்ரெஷர் குக்கர்னு எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் செம்ம சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் அளவு பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு சூடேறி வரட்டும். எண்ணெய் சூடேறுமே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் போட்டு இதை லைட்டாக வந்து எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது அதையும் இதோடு சேர்த்துச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது நம்மளுக்கு லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும், கலர் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. வதங்குமே புதினா, கொத்தமல்லி கொஞ்சம், அதோட பச்சை மிளகாய் 3 சேர்த்துக்கிறேன். காரம் கூட வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் 2 கூட பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் வந்து 2 நிமிஷம் வந்து நான் வதங்க விட்டுக்கிறேன்.
புதினாவும் கொத்தமல்லியும் வதங்கமே 1/4 கப் அளவு பச்சை பட்டாணி அதை வந்து 8 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சது அதை இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா 2 உருளைக்கிழங்கு அதையும் க்யூப் சைஸில் கட் பண்ணது அதையும் வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே 2 நிமிஷம் வந்து இந்த வெங்காயத்துலேயும் சரி இந்த எண்ணெயிலையும் சரி நம்மளுக்கு வதங்கி வரட்டும். ஏன்னா பட்டாணியோட பச்சை வாசனை நம்மளுக்கு போய் வரணும். அதுக்காக தான் ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் ஃபஸ்ட்டு இது நல்லா இந்த மசாலாவோட நான் வதக்கி விட்டுக்கிறேன். 2 நிமிஷம் நல்லா வந்து மசாலா வதங்கி வருமே. அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா எல்லாத்தையுமே இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியை கொஞ்சம் இதோட சேர்த்துருக்கேன். அளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் தண்ணியானது 2 கப் அளவு, அதாவது 400 ml அளவு வந்து தண்ணி நான் இதோட சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து குழம்பு கொஞ்சம் கூட வேணும், இல்லை வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு அப்படியே வந்து நான் வந்து 3 விசில் விடுறேன். நீங்கள் உங்கள் ஊருக்கு தகுந்தாப்புல எத்தனை விசில் விடணுமோ அதுக்கு தகுந்தாப்புல விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 3 விசில் விட்டுட்டேன். 3 விசில் விட்டுட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகுமே. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நம்மளுக்கு செம்ம சூப்பராகவும் அதே மாதிரி இது ஓப்பன் பண்ணும்போது ஸ்மெல்லும் செம்மையாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தண்ணியாக இருக்க மாதிரி தானே இருக்குது, இப்படி தான் இருக்கும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு முழுசாக வேணுங்கிறவங்க அப்படியே வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா லைட்டாக வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். லைட்டாக நம்மளுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆறி வரும்போது நம்மளுக்கு கெட்டியாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட குருமா ரெடி ஆச்சு. இது சப்பாத்திக்கும் பூரிக்கும் செம்ம சூப்பராகவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.